அன்பு தமிழ் உறவுகளுக்கு திருமீடியாவின் வணக்கங்கள். ரொம்ப நாளாவே என் மாமன் வந்து என்கிட்ட ஒரு, அப்பா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும், கொஞ்சம் ஆரம்பிச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டுக்கிட்டு இருந்தான். நான் படிக்கிற பையனா இருக்கானேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு, வேணாம்பா இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, ஏன்னா எனக்கும் அதை பத்தி நாலேஜ் கிடையாது, உனக்கும் நீ சின்ன பையனா இருக்கிற, அதனால உனக்கு சரிப்பட்டு வராது இதெல்லாம் அப்படின்னு சொன்னேன். அவன் ஒரு வருஷமா ரொம்ப நாளா தொல்லை பண்ணி என்னை கேட்டுக்கிட்டான். நான் வந்துட்டு எதுக்கும் அவனுக்கு பணிஞ்சு போகல. சம்மர் ஹாலிடேவும் விட்டாச்சு. அவன் ரொம்ப செல்லையே கையில வச்சுக்கின்னு இருந்தான். நானும் சரி படிக்கிறான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் திடீர்னு வந்து, அப்பா நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன், நீங்க என்னை என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். என்னடா இது, நமக்கு தெரியாத விஷயத்துல போய் காலை வச்சுட்டானேன்னு சொல்லிட்டு, சரி அவன் ஆரம்பிச்சுட்டானேன்னு சொல்லிட்டு, சரி உனக்கு தெரிஞ்சதை நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். அவனும் அவனுக்கு தெரிஞ்ச விதத்துல அல்பாபெட்டிக்கல் ஆர்டர்ல இருக்கிற இருபத்தாறு எழுத்தையும் மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இது வரைக்கும் வந்தாச்சு. இந்த சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஐம்பது நாள் ஆயிடுச்சு. ஐம்பது நாள்ல viewers ஆகிய நீங்க ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதுல என் த- மாமன் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா எனக்கு சந்தோஷம் இல்லை. ஏன்னா யூடியூப்ன்றது ரெண்டு டெஸ்ட் வச்சிருக்குது. ஒரு டெஸ்ட்ல தான் பாஸ் ஆயிருக்கான். இன்னொரு டெஸ்ட், ஒரு டெஸ்ட்ன்றது ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எடுக்கணும் ஒரு வருஷத்துல, இன்னொன்னு நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கணும். ஒரு கிணறு தான் தாண்டி இருக்கான், பாதி கிணறு, இன்னும் பாதி கிணறு எப்படி தான் இருக்கு. அதனால வந்துட்டு என்னோட வயசுக்கு நான் சந்தோஷப்படல. அவன் இந்த ஒன் கே சப்ஸ்கிரைபர் வந்ததுமே அவன் அவ்வளோ சந்தோஷப்பட்டான். அவனும் நானும் ச- அவன் கேட்டேன், நீ உன்னால செய்ய முடியுமாடான்னு கேட்டேன். நான் நல்லா செய்வேன்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சம்மர் ஹாலிடே முடிஞ்சு போச்சு. திடீர்னு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டான். நல்லா செய்வோம்பா செய்வோம்பான்னு சொல்லிட்டு கடைசியில ஒன்றும் செய்யாத அப்படியே வந்துட்டு சேனலை நடுவுல நிறுத்திட்டு போயிட்டான். நான் என்ன பண்றது? சரி, அவன் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் ஆயிடுச்சு, அதை நம்ம எப்படியா வந்துட்டு வெற்றியா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். சரி, இனிமேட் நாமளே அதை கையில எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அதனால நானே யோசனை பண்ணி, சரி இந்த மீ எப்படியாவது இந்த சேனலை எப்படியாவது வந்துட்டு நீண்ட நாளுக்கு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு இனிமேட்டு இந்த சேனலை வந்துட்டு நியூஸ் சேனலாக மாத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமேட்டு உலகத்தில் நடக்கிற நிகழ்ச்சி, நம்ம இந்தியாவில் நடக்கிற நிகழ்ச்சி எல்லாமே இந்த சேனல்ல நியூஸாக டெய்லி அப்டேட்டாக வந்துட்டு இருக்கும்.
நீங்கள் இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த நீங்கள் இதுக்கு மேலே ஆதரவு கொடுப்ப கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். எல்லாரும் ஒரு நோக்கத்தோட தான் சேனல் ஆரம்பிப்பாங்க, யூடியூப் சேனலு. ஆனால் நோக்கமே இல்லாமல் ஒரு சேனல் சேனல் ஆரம்பிச்சு இப்போ இதை எப்படி கரை சேர்க்கறது, எப்படி வெற்றியாக முடிக்கிறதுன்ட்டு இப்போ அது நோக்கமாயிட்டு இப்போ வந்துட்டு நான் இதை வளர்த்தெடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் மட்டும் ஆசைப்பட்டா இது நடக்க போகிறது கிடையாது. viewers ஆகிய நீங்களும் வந்துட்டு எனக்கு என்கரேஜ் பண்ணாதான் இது வந்துட்டு சக்ஸஸாக முடியும். இப்போ இது வரைக்கும் நான் பாதி கிணறு தான் தாண்டி இருக்கேன் யூடியூப் டெஸ்ட்ல. இப்போ இன்னும் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்னொரு பாதி கிணறை தாண்டணும். அதுக்கு வந்துட்டு viewers ஆகிய நீங்கள் மட்டும்தான் மனசு வைக்கணும். நம்புறேன், உங்க மேலே நம்பிக்கை வச்சு இந்த சேனலை நானே எடுத்துட்டு போறேன். இனிமேட்டு வந்துட்டு நியூஸஸ் எல்லாம் அப் டு டேட்டா வந்துட்டு இருக்கும். மற்ற சேனலுக்கும் கொடுக்குற ஆதரவை என்னோட சேனலுக்கும் கொடுப்பீங்கன்னு நான் ரொம்ப நம்பிக்கையா இருக்கிறேன். சம்மர் ஹாலிடேவில் சும்மா இல்லாமல் என் மாமா திரு மீடியா என்ற இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கான். இந்த சேனல் இந்த சேனல்ன்ற மரத்தை செடியை அவன் நட்டுட்டான். இந்த செடியை இதுக்கு மேல மரமா ஆக்கிறது இனிமேட்டு நான் தான் இதை பராமரிச்சு மரமாக்கணும். நான் மட்டும் பராமரிச்சா போதாது. நீங்க தண்ணின்ற என்கரேஜை நீங்களும் ஊத்துனா தான் இந்த மரம், அந்த செடி வந்துட்டு மரமா மாறும். அதுக்கு நீங்க உங்களோட என்கரேஜை தண்ணியா ஊத்துவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த சேனல் ஆரம்பிச்ச இந்த ஐம்பது நாள்ல ஆயிரம் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சேனலை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு சேர்த்த இந்த யூடியூபுக்கு நன்றியை தெரிவிச்சிருக்கேன். இதை பார்க்குற எல்லா வியூவர்ஸுக்கும் என்னுடைய நன்றி. நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த சேனல் வந்துட்டு மேலே வர முடியாது. மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன், உங்களோட ஒத்துழைப்பை நீங்கள் கொடுங்க. நான் ஏதாவது தவறு பண்ணனாக்கா, உங்களுக்கு பிடிக்காத மாதிரி இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். என்னை எந்த அளவுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் என்னை விமர்சனம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குது. தோல்வின்றது வந்துட்டு எல்லா பெற்றோருக்கும் பழசாக தான் இருக்கும். அது ஒரு புதிய புது விஷயமா இருக்காது. ஆனால் சின்ன பசங்களுக்கு தோல்வி. அதனால இந்த சேனலை வெற்றியா ரன் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. அவனுக்கு எதையாவது செய்து கொடுக்கணுன்றது என்னுடைய நோக்கம். நோக்கன்றது முன்னாடியே இருந்ததில்லை. இப்போ அவன் செய்த வேலையால திடீர்னு வந்த விஷயம். அதனால நீங்க எனக்கு சப்போர்ட் கொடுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இன்னும் ஒன் ஆர் டூ டேஸ்ல இந்த சேனலு நியூஸ் சேனலாக மாறப்போகுது.
இது வரைக்கும் உங்க ஒத்துழைப்பை வழங்கிய உங்க அனைவருக்கும் நன்றி.